வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் திருத்தலம் முருகப்பெருமான் பாவ விமோச்சனம் பெற்ற திருவிடைக்கழி சுப்பிரமணிய சுவாமி கோயில். Nagapattinam மாவட்டம் Thirukkadaiyur இலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருவிடைக்கழி சுப்பிரமணிய சுவாமி கோயில். முருகனின் திருவிளையாடல்கள் நடந்த அறுபடை வீடு தவிர முருகன் கால் பதித்த இடங்கள் இரண்டே. அதில் ஒன்று முருகப்பெருமான் வள்ளியை மணந்த வள்ளிமலை, மற்றொன்று முருகன் தவம் செய்து பாவம் நீங்க பெற்ற இந்த திருவிடைக்கழி திருக்கோயில். இக்கோயிலின் தல வரலாறு: சூரபத்மனை முருகன் கொன்ற பிறகு சூரபத்மனின் மகன் இரண்யாசுரன் முருகனுக்கு பயந்து மீனாக உருவெடுத்து கடலில் ஒளிந்து கொண்டான். சிவபக்தரான இரண்யாசுரனையும் முருகர் பராசக்தியின் அருளால் கொன்றார். அரக்கனாக இருந்தாலும் சிவபக்தனை கொன்ற பாவம் முருகனுக்கு உண்டானது. அதிலிருந்து விடுபட இங்குள்ள குராமரத்தின் கீழ் தவம் செய்தார். இதனால் இத்தலம் திருக்குறாவடி என்று பெயர் பெற்றது. எனவே நாமும் இங்குள்ள முருகனை தரிசித்தால் பாவங்கள் விலகப் பெறுவோம். இத்தலத்தின் முருகன் ஆறடி உயரத்தில் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். சுவாமியின் வலது கரம் அபயம் தரும் வகையிலும் இடது கை தொடை மீதும் உள்ளது. கருவறையின் உள்ளே ஒரு சிவலிங்கமும் முருகனுக்கு பின் முன்னால் மற்றொரு லிங்கமும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் அர்த்தஜாம பூஜையின் போது முதலில் முருகன் வழிபட்ட பத்ரலிங்கத்திற்கு பூஜை நடக்கும். இங்குள்ள குராமரத்தின் கீழ் தியானம் செய்வதால் மனத்தெளிவும் ஞானமும் கிடைக்கும். இத்தலத்தில் தெய்வானை தவம் புரிந்ததாகவும் கருதப்படுகிறது. முருகனை மணம் முடிக்க விரும்பிய தெய்வானை தவம் செய்த தலம் ஆகும். இங்கு இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. தெய்வானையின் முகம் வெட்கத்தில் சற்றே சாய்ந்திருப்பது போல தெரிவது தனிச்சிறப்பாகும். வெள்ளிக்கிழமைகளில் இவரை வழிபட திருமண தடை அகலும். தெய்வானை முதல் படைவீடான திருப்பரங்குன்றம் செல்ல விடை பெற்றதாலும் இரண்யாசுரனை வதம் செய்த முருகப்பெருமானின் மீதுள்ள பழி கழிந்ததாலும் இத்தலம் திருவிடைக்கழி என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தின் பரிகாரங்கள்: முருகப்பெருமான் குராமரத்தடியில் அமர்ந்து சிவபெருமானை வழிபட்டது போல ராகு பகவான் முருகப்பெருமானை வழிபட்டார். இதனால் ராகுதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்வதால் விரைவில் திருமணம் நடக்கும். தம்பதியரிடையே ஒற்றுமை பலப்படும். நவக்கிரகங்கள் இல்லாத இக்கோயிலில் முருகப்பெருமான் நவநாயகர்களாக விளங்குவதாக ஐதீகம். இந்த முருகப்பெருமானை வழிபட்டால் அனைத்து வகையான நவக்கிரக தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். நாமும் திருவிடைக்கழி சென்று சுப்பிரமணிய சுவாமியை வணங்கி வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.